கரூர்ல வந்து பாத்தீங்கன்னா விஜயன் வந்து பிரச்சாரம் முடிச்சுட்டு போனதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல 40 மேற்பட்ட பொதுமக்கள் வந்து கூட்ட நெரிசல திக்கி வந்து மரணமடைனதுனால சொல்றாங்க நியூஸ்ல பார்த்துட்டு இருக்கோம் இந்த இடத்துல எனக்கு ஒரு டவுட்ங்க நான் வீடியோ காட்டான மீடியாக்கு போய் பார்க்கலாமா இந்த இடத்துல கூட அடி போட்டுட்ட நடுறாங்கல நல்லா பாருங்க இவங்க இந்த நல்லா உட்காந்து அழுது இருக்காங்க ஆனா இவங்களே செத்து போன மாதிரி ஒரு இடத்துல ஒரு இன்னொரு வீடியோ கிளிப் தூக்கிட்டு போறாங்க பாருங்க காட்ட போற அதையும் பாருங்க பாரு இவங்க உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க அப்ப இவங்களே வந்து பாத்தீங்கன்னா நல்லா உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க ஆனா இவங்க செத்து போன மாதிரி தூக்கிட்டு போறாங்க இல்ல டெத் இன்க்ரீஸ் வந்து அதிகப்பட்டதுக்காக இந்த மாதிரி பண்றாங்களா இல்ல மக்களும் டிவிக்கு விச்சுவ வைரஸ் நீங்க தான் வந்து வந்து செக் கண்டுபிடிக்கணும் என்ன உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க அப்புறம் இவங்களே செத்து போன மாதிரி தூக்கிட்டு போறாங்க அதே டே தான் அதே ட்ரெஸ் அதே பேர் எல்லாமே பாத்துக்க நம்மளோட சோசியல் மீடியா படை அதாவது விக்வல் வரைஸ் தான் என்ன கண்டுபிடிச்சிட்டு மக்கள்கிட்ட தெரிய தெரியப்படுத்துறோம் மறக்காம ஷேர் பண்ணுங்க இவங்களே ஒரு இடத்துல உட்காந்து அழுகிறாங்க இவங்களே செத்து போன மாதிரி தூக்கிட்டு போறாங்க என்னன்னு கண்டுபிடிங்க மறக்காம